ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? எல்லா மதத்தின் புராண கதையும் வந்து நிறைய மிராக்கிள்ஸ் இருக்கும். அதாவது நம்ப முடியாத விஷயங்கள், கற்பனை கெட்டாத விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி இந்த நம்ப முடியாத விஷயங்களில் வந்து உச்சமாக பைபிளில் ஒரு கதை இருக்கும். அது என்ன அப்படின்னா, கடலையே ரெண்டாக பிளந்தார் கடவுள் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ கடவுளால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைக்கிறதுக்காக அது இருக்கும். ஸோ அந்த கதை எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, மோசஸுடைய கதை அது. முன்பொரு காலத்தில் எகிப்தில் அடிமைகள் இருந்தார்கள். ஸோ கடவுள் வந்து அவங்கள மீட்கணும்னு நினைக்கிறாரு. மோசஸ் வந்து கொலை பண்ணிட்டு வருவான். அது ரொம்ப முக்கியமான விஷயம். கொலை பண்ணிட்டு பயந்துட்டு இருக்கும்போது அப்போ ஒரு இடத்துல வந்து நெருப்பு எரியும், முள் எரியும், அங்கே சத்தம் கேட்கும். அந்த சத்தம் தான் கடவுள். இந்த மாதிரி எகிப்தில் இருக்கிற அடிமைகளும் உன்னை வச்சு நான் மீட்க போகிறேன், நீ போய் ராஜா கிட்ட கேளு. ராஜா வந்து விட மாட்டார். அதுவும் எப்படின்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு பண்டிகைக்காக, அப்படி தான், நிரந்தரமாகன்னு இல்லை, பண்டிகைக்குன்னு கேட்கும்போது கூட கூட இருக்கிறவங்களும் அதெல்லாம் அனுப்பாதீங்க, அதுக்கு பதில் நல்லா அவங்களுக்கு வேலை கொடுங்க, சம்பளமே கொடுக்காதீங்க, அப்படி இப்படின்ட்டு தூண்டி விடுவாங்க. அதே மாதிரியே ராஜாவும் பண்ணுவார். ரொம்ப டார்ச்சர். என்ன இப்படி ஆயிடுச்சுன்னொடனே கடவுள் வந்து சரி இப்போது நீ வந்து ஒரு சில அற்புதங்கள் உன்னை வச்சு நான் நிகழ்த்த போகிறேன் அப்படின்ட்டு போயிட்டு ஒரு ஒரு அற்புதமாக நடக்கும். பயமுறுத்துகிற மாதிரி அற்புதங்கள். ஒரு கம்பு அப்படியே பாம்பாக மாறும், இந்த மாதிரி விஷயம். உடனே ராஜாவுக்கு நம்பிக்கை வந்துடும், சரி அழைச்சிட்டு போனார். உடனே மற்றவங்க இல்லை இல்லை இது வந்து மாயாஜாலம், நான் போய் ஊரில் இருக்கிற மந்திரக்காரர்களும் கூப்பிட்றேன். கூப்பிட்ட உடனே அவனுங்களும் இதே மாதிரி கம்பை வந்து பாம்பை மாற்றிடுவானுங்க. உடனே கடவுள் வந்து இந்த பாம்பு போய் அந்த பாம்பெல்லாம் சாப்பிட்ற மாதிரி பண்ணுவார். இது கேட்குறது குழந்தைங்க கதையை விட மோசமாக தான் இருக்கும். ஆனால் அது அது அதுதான் அதில் தான் அங்கே ட்விஸ்டே இருக்குது. அதுக்கப்புறம் சரி இவன் தான் பெரிய ஆள், அழைச்சிட்டு போன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் மறுபடியும் ராஜாவுடைய இதயம் கடினமாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் ரத்த மழை பெய்யும், ரத்த வாடை அடிக்கும், ஊரில் இருக்கிற தவளையெல்லாம் இறந்து கிடக்கும், ஊர் ஃபுல்லாக பூச்சி வெட்டுக்கிளி இதெல்லாம் வரும். இந்த மாதிரி தொடர்ந்து ஏதாவது ஒன்று வந்து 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 கடைசியில் சரி போங்க அப்படின்னு சொல்கிறார். மறுபடியும் ராஜாவுடைய இதயம் கடினமாயிடும். அப்போ என்ன பண்ணுவார், அவருடைய படையெல்லாம் கூப்பிட்டுட்டு அவங்கள துரத்திட்டு போவார். இவங்களும் போயிட்டு இருக்கிறாங்க மோசஸோடைய ஆட்கள்.
ஒரு டைமுக்கு அப்புறம் கடல் வந்துடுது. என்ன பண்ணுறது தெரில. பின்னாடி ராஜா இருக்கிறார். உடனே கடவுள் சொல்கிறாரு, பயப்படாது. அதான் கடவுளை நோக்கி இவர் கூப்பிட்றாரு. உடனே கடவுள் வந்து பயப்படாத, அந்த கம்பத்தை எடுத்து கடல் முன்னாடி நீட்டு. உடனே நீட்டுவார். நீட்டின உடனே அப்படியே கடல் பிளக்கும், போங்க. ஸோ முன்னாடி வந்து ஒரு ஒளி அப்படியே போயிட்டே இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிட்டு இவங்க போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேறு துரத்திட்டு வருவாங்க. அதே கடல் பொளந்த இடத்து வழியாகவே ராஜாக்களும் வருவாங்க. வந்தோடனே கடவுள் சொல்லுவார், இப்போ நீ அந்த கடலை நோக்கி திரும்பி கடலை நோக்கி நீட்டினோடனே அந்த கம்பத்தை நீட்டினோடனே அப்படியே கடல் மூடிக்கும், எல்லோரும் அழிஞ்சிடுவாங்க. ஸோ இதுதான் கதை. இதே மாதிரி இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிருஷ்ணர் பிறந்து ஜெயிலில் இருந்து வர்றது கூட அதேமாதிரி ஒரு மிராக்கலாக இருக்கும். தானாக ஜெயில் கதவு திறக்கும், வருவாங்க. வரும்போது யமுனை நதியில் வந்து கரை புரண்டோடும் வெள்ளம். அப்போ அந்த அது வந்து கொஞ்சம் வழிவிடும், ஃபுல்லாக பிளக்காது, கொஞ்சம் வழிவிடும். ஸோ அப்போ அதில் அப்படியே கூடையில் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த கதை வரும். பட் ஆனால் இங்கே வந்து பயங்கரமாக இருக்குது. அதுவாது நதி தான், இது கடலே திறக்கிறதுன்றது வந்து கற்பனைக்கே எட்டாத விஷயம் இல்லையா? இப்போ இந்த கதையை கேட்டால் உங்களுக்கு என்ன தோணுது? சத்தியமாக அப்படி நடக்க வாய்ப்பே இல்லைன்னு தோணுது இல்லையா? இப்போ இந்த காலகட்டத்தில் அப்படி நடக்குமா? வாய்ப்பே கிடையாது. அப்போ மனிதர்களுக்கு வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க நடக்காத கதை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது, நடக்க முடியாத கதைன்னு தெரியுது. அப்புறம் எதை வச்சு நாம் கடவுளை நம்புறது அப்படின்னு தோணும். இது எல்லா மதத்துக்குமே பொருந்தும். ஆனால் இதில் என்ன ஒரு ட்விஸ்ட்டுன்னா, இதில் ஒரு ஆழமான உண்மை ஒளிஞ்சிருக்குது. எப்படி கடலுக்குள்ளே போய் முத்துலாம் எடுக்கிறாங்களே, அப்போ உள்ளே போகணும் ஆழமாக, அந்த மாதிரி இதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ரகசியம் இருக்குது. அது என்ன ரகசியம்னா, ஃபஸ்ட்டு இது எல்லாமே கற்பனை கதை தான் அப்படின்னு நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா தான் இதோடைய உண்மையை நீங்கள் எடுக்க முடியும். இல்லை இது அப்படியே நடந்துச்சுன்னா நடந்தது என்ன மெசேஜ் இருக்குது இல்லையா? கடவுள் எது நினைத்தாலும் நடக்கும்னு சொல்லிட்டு உட்காந்துக்க வேண்டியது தான். ஏன்னா இது நிஜத்தில் நடந்த கதை கிடையாது, ஆனால் நடந்து கொண்டிருக்கும் கதை. அப்படியே நடக்காது. ஆனால் அதை வைத்து இப்போ நான் சொல்கிற போகிறத கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வந்து மனிதனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாது இல்லையா? அப்படி மாறிட்டாங்க. அதாவது சும்மா பேருக்கு நான் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம்னு சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையிலே அவனுக்கும் கடவுள் நம்பிக்கையெல்லாம் கிடையாது. இருந்துச்சுன்னா எந்த பாவமாவது பண்ணுவான்னா, கறிமீன் சாப்பிடுவானா முதல்ல இல்லையா? ஸோ அப்போ எவனுக்குமே அதெல்லாம் நம்பிக்கையெல்லாம் கிடையாது.
அவ ஒரு எந்த தப்பு பண்ணாலும் இப்போ காமம் சார்ந்தனா, ஆமாம் எனக்கு எதுக்கு காம உணர்வை கொடுத்தான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. கணவன் மனைவி காமம் மட்டும் இல்லை, கற்பழிப்புக்கே அதே தான் அவனும் சொல்லுவான். ஏன்னா கணவன் மனைவிக்கு இடையில் காமம் ரைட்டுன்னு உங்களுக்கு எந்த புத்தி சொல்லுதோ அதே புத்தி தான் அவனுக்கும் சொல்லுது. எனக்கு அழகான பொண்ணு கிடைக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவன் தப்பு பண்ணுவான். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கடவுளை பற்றி எதுவுமே தெரியாதது தான். அதுதான் வந்து இந்து மதத்தில் விநாசகால விபரீத புத்தின்னு ஒரு வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. அது ஹிந்தி வார்த்தை ஆக்சுவலாக. விநாஷ்னா அழிவு காலம், விப்ரீத் அப்படின்னா பிரீத்னா அன்பு, விப்ரீத்னா அன்பற்ற புத்தி. தமிழில் விபரீதமாக நினச்சி அந்த அர்த்தம் கிடையாது. ஸோ அப்போ அன்பற்ற புத்தி, யார் மேலே அன்பு இல்லாதது? கடவுள் மேலே அன்பு இல்லாதது. ஸோ விநாச காலத்தில் கடவுள் மேலே அன்பு இருக்காது. கடவுள்கிட்ட இருந்து முகத்தை திருப்புறாங்க நாஸ்திகர்கள் எல்லாமே. அப்போ அந்த அந்த மாதிரி நாஸ்திகம் தலையெடுத்தது எப்போ? கடந்த நூறு வருடத்திற்குள்ளே தான். இப்போ அது உச்சத்துக்கு போயிடுச்சு. அது எந்த அளவுக்கு உச்சத்துக்கு போதோ அந்த அளவுக்கு உலக அழிவு பக்கத்தில் வருதுன்னு புரிஞ்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் நடக்குதுன்றதை தான் அங்கே கடவுள் அனுப்ப சொன்னார்னு சொன்னாலும் அவங்க நம்ப மாட்டுறாங்க. எப்பட்றா கடவுள்லாம் எப்பட்றா இங்கே வருவார்? இன்றைக்கி அதானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து கடவுள்லாம் பூமிக்கே வரமாட்டாங்க அப்படின்னு சிலர் கமெண்ட்டில் போடுறாங்க. அப்போ மோசஸ் கதையே அப்போ குரானே தப்புன்னு ஆகிடும். ஏன்னா கடவுள் வரலன்றது தான் மோசஸ் எதிர்த்து எல்லோரும், ஃபெரோ ராஜாவாக இருக்கட்டும் அல்லது மோசஸ் ஃபாலோ பண்ணிட்டு வந்தவங்களே எதிர்த்துலாம் கேட்பாங்க, அது எப்படி கடவுள் உங்ககிட்ட மட்டும் வராரா அப்படின்னு கே அது அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ பிரம்மகுமாரிகள் மூலமாக ஒரு வயோதிகர் உடலில் இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஆனால் எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்க? கோடியில் ஒருத்தர் தான் ஏற்றுக்குவாங்க. இந்த விஷயந்தான் அங்கே மோசஸ் கதையில் வருது. அங்கே அப்படியே நடந்ததில்லை, நடந்துட்டு இருக்கிற விஷயம் தீர்க்க தரிசனமாக அங்கே சொல்லப்பட்டு இருக்குது. அப்போ இயற்கை சீற்றத்தை பார்க்குறோம். அந்த நேரம் மனிதனுக்கு என்ன தோணும்? ஐயோ கடவுளேன்னு சத்தியமாக ஊந்து ஊந்து கும்பிட்டுருப்பான், நாஸ்திகனாகவே இருந்திருந்தாலும். ஆனால் அதில் தப்பி தவறி பொழைச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள் தான். மறுபடியும் என்னென்னலாம் பாவம் செஞ்சானோ அதே தான் பண்ணுவான். அப்போ என்ன, ஏய் கடவுள் அப்படி வந்து, ஆமாம் கடவுள் இருந்தால் ஏன் அப்போ மற்றவங்களாம் ஏன் செத்தானுவான், இவன் ஏன் காப்பாற்றப்பட்டான்றத அந்த நன்றி இருக்காது. மற்றவங்க செ செத்தாங்கல்லப்பா, அப்போ எப்படிப்பா இது கடவுள்னு சொல்ல முடியும்? இவன் பாவம் செய்யறதுக்கு கடவுள் நம்பிக்கை தடையாக இருக்குது. ஸோ அதை உடைக்கிறான். நிறைய பேர் நம்ம வீட்டிலேயே பார்க்கலாம், அந்த உடம்பு சரியில்லை அப்படின்னா முருகா முருகான்னுவாங்க. அதுக்கப்புறம் சரியான உடனே அந்த திமிருத்தனம் வரும்.
இந்த மனநிலை தான் அங்கே ஃபெரோ ராஜாவாக காட்டப்பட்டிருக்குது. நிஜமாக வாழ்ந்த விஷயம் இல்லை, இப்போ நடந்துட்டு இருக்கிறது, ஒவ்வொரு வீட்லேயும் நடந்துட்டு இருக்கிறது. ஸோ இப்போ கடவுள் வந்துட்டாருன்னு நம்ம சொல்கிறது எல்லாருக்குமே போயிடும் செய்தி, ஆனால் நம்ப மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது, ஆமாம் பிரம்மகுமாரி சொன்னாங்க உண்மைதான் போல இருக்கு, உலகம் அழிய போகுது. ஏன்னா இங்கே இந்த ஞானத்துடைய சாரமே என்னென்னா, இந்த ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம், நரகத்தின் கடைசி நூறு வருடம் தான் இறைவன் வரார். உலகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு வந்து சொல்கிறாரு, உலகமே அழிந்தாலும் ஆத்மா நீ அழிய மாட்ட. ஆத்மானா உயிர், அது புருவத்தில் நட்சத்திரமானு சொல்லிக்கிறனால தான் அங்கே பொட்டு வைக்கிறோம். ஸோ ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாதுன்றதான் கீதையுடைய சாரமே. அதை ஏன் சொல்கிறாருன்னா, உலகமே அழிய போகுது, ஆனால் நீ அழிய மாட்ட, ஆத்மா அழியாது, இந்த உடல் அழிஞ்சிடும். அப்போ யுகம் மாறப்போகுது, கலியுகம், பாவிகள் நிரம்பிய இந்த உலகம் தெய்வீகமானவர்கள் மட்டுமே நிரம்பிய, தேவதைகள் நிரம்பிய உலகமாக, சொர்க்கமாக மாறப்போகுது. எங்கேருந்து வருவாங்க? திடீர்னு வானத்திலேருந்து குதிப்பாங்களா அப்படின்னா, இங்கே நாம் இருக்கிறோம் இல்லையா, இந்த உடம்புல பாவிகளாக, நாமளே தான் தேவதைகளாக மாறுவோம். ஏன்னா தேவதையாக இருந்தவர்கள் தான் இன்றைக்கி மறுஜன்மம் எடுத்து எடுத்து பாவிகளாக மாறி இருக்கிறோம். அது கிறிஸ்தவ மதத்தில் கூட அங்கேருந்து ஒரு தேவதை தான் இறங்கி சாத்தானாக மாறிட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்து மதத்துலேயுமே வரும் இல்லையா, சொர்க்க சொர்க்கத்தில் அங்கே பாவம் செய்வாங்க. மகாபாரதத்துடைய தொடக்கமே அப்படி தான் இருக்கும். சாந்தனு மகாராஜா முதல்ல சொர்க்கத்தில் இருப்பார். அங்கே ஒரு பெண்ணை, பிரம்மாவுடைய பொண்ணை இச்சையாக பார்த்ததுக்கு தண்டனையாக சாபம் கொடுத்து பூமிக்கு போன அனுப்புவார். இங்கே வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ மறுபடியும் அங்கே போகிறது, சொர்க்கத்துக்கு போகிறது தான் ஒட்டுமொத்த மகாபாரத கதை. அது அதுக்கு போகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த அர்த்தத்தில் நம்ம பார்க்குறது கிடையாது. ஸோ இப்போ கடவுள் சொல்கிறது, உலகம் அழிய போகுது, ஆனால் இந்த பூமி சொர்க்கமாக போகுது. அது புதுப்பிக்கிற ப்ராசஸ் தான் உலக அழிவு. அப்போ ஆத்மா இந்த இடத்துல இருந்து தான் வந்தது. இதை தான் பரந்தாமம் பரலோகம்னு சொல்கிறோம். செம்பொன் நிறமான ஒளி உலகம். இங்கே தான் இறைவன் எப்போவுமே இருக்கிறார், கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளியாக. அவரும் ஆத்மா தான், அதனால தான் பரமாத்மான்னு சொல்கிறோம். அவரை தான் சிவன் இந்துக்களும், பரம பிதான்னு கிறிஸ்தவர்களும், அல்லான்னு முஸ்லீம்களும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. அவர் இந்த பூமிக்கு வராரு இறுதியில். வந்ததுனால தான் அவருக்கு மகிமை. வராதவருக்கு நாம ஏன் மகிமை பாட போகிறோம்? வந்தவருக்கு தானே கோயில் கட்டுவோம். ஸோ பாரத பூமியில் தான் வரார். வந்து அவரை பற்றி அறிமுகத்தை கொடுக்கிறார். அவர் எப்படி வராரு? குழந்தையா பிறக்கலை, ஸ்ட்ரைட்டாக ஒரு வயோதிகர் உடலில் பிரவேசிக்கிறார். அதனால தான் சிவனுக்கு மட்டும் லிங்க ரூபத்தில் பூஜை நடக்குது. ஏன்னா அவருக்குன்னு சொந்த உடல் கிடையாது. அதனால தான் சிவன் பிறந்ததாகவோ இறந்ததாகவோ எந்த புராண கதையும் இருக்காது. மற்ற கிருஷ்ணர், ராமர், இயேசு எல்லாருமே பிறந்து இறக்கிறது நமக்கு தெரியும். கடவுள் மட்டுமே பிறப்பு இறப்பில் வராதவர்.
அவர் இந்த ஞானத்தை கொடுப்பதற்காக வரார். வயோ ஒரு வயோதிகர் உடம்புல அந்த வயோதிகருக்கு பிரம்மான் பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இறைவன் கொடுக்கிற ஞானம் தான் எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஸோ கடவுளுடைய ஞானம் சாரம் என்னென்னா, நீங்கள் அழியக்கூடிய உடம்பில் ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ உடலற்ற ஆத்மாவாக உணருங்க. வெறும் ஒளி புள்ளியாக உங்களை உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மா செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவனை நினைக்க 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 ஆத்மாக்குள்ளே சக்தி நிரம்பும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதிலிருந்து புத்தி விலகும். நான் உடல்ன்ற உணர்வுலேருந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ அந்த நிலை அடைய அடைய உலக அழிவு அதிகமாகிட்டே வரும். ஸோ ஒரு டைமுக்கு அப்புறம் முழுக்க முழுக்க உடல்ன்ற உணர்வை மறந்து ஒளியாகவே உங்களை உணர ஆரம்பிக்கும் போது தான் உலக அழிவு ஃபுல் ஃபோர்ஸில் நடக்கும். ஸோ அதை தான் வந்து சம்பூர்ண நிலை அல்லது கர்மாதீத்த நிலை அப்படின்னு கடவுள் சொல்வார். ஸோ அந்த சச்சிதானந்த ஸ்வரூபம் இது ஆக்சுவலாக கடவுளுடைய மகிமை. அதுக்கு ஈக்குவலாக நம்முடைய குணம் கடைசியில் இருக்கும். உயிரோட்டமான அந்த ஆனந்தம். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தம் தான். அந்த அதாவது உலகம் அழியும், ஆனால் நீங்கள் ஆனந்தத்தின் உச்சத்தில் இருப்பீங்க. ஏன்னா இந்த உலகத்தின் விஷயத்திலிருந்தெல்லாம் உங்கள் புத்தி விலகி இருக்கும். உடல் இருக்கிற உணர்வே மறந்துடுவீங்க. அப்போ ஆத்மான்ற அந்த உணர்வில், அதுவும் இறைவனை செம்பு நிறமான ஒளி உலகத்தில் புத்தினால் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. இங்கே இருக்கிற உணர்வே இருக்காது. அந்த நேரத்தில் வரப்போகிற சொர்க்கம் உங்களுக்கு காட்சியாக கிடைக்கும். அந்த ஆனந்தத்தில் நீங்கள் இருப்பீங்க. அந்த ஆனந்தத்தின் அதிர்வலைகள் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த நேரம் உலக அழிவில் எப்படி இரு இருப்பாங்க மனிதர்கள், துக்கத்தின் உச்சத்தில் இருப்பாங்க. அப்போ அவர்களுக்கு அந்த ஆனந்தம் தேவைப்படுது. அந்த நேரம் டிவி எதுவும் இருக்காது, கரண்ட்டு எதுவுமே இருக்காது. அப்போ ஆனந்தத்துக்கு எங்கே போவாங்க? அப்போ அந்த அதிர்வலை அவங்க மனதுக்குள்ளே ஒரு ஆனந்தத்தையும் அமைதியும் உருவாக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஞானம் தெரிஞ்சிடும். அதனால் கடைசியில் அந்த ஒரு மனம் அமைதி இருக்கும்போது இறைவனை நினைப்பாங்க, டக்குன்னு மேலே போயிடுவாங்க கடவுள் இருக்கிற இடத்துக்கு. ஆனால் அது லட்சியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே மேலே போய் தான் ஆகணும். இந்த இடம் காலி பண்ணால் தானே சொர்க்கமாகும். ஆனால் போகிறதுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு நாம் தகுதி அடையணும். அதுதான் விஷயமே. இங்கே அந்த இப்போ பாருங்கள், இந்த சுனாமி வருது, இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வருது, யுத்தம் வருது. ஒவ்வொரு டைம்லேயும் மனிதனுக்கு ஒரு பயம் வருது, கடவுள் நம்பிக்கை வருது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆனோடனே அவ்வளோதான், மறுபடியும் அதே பாவம் செய்கிறான். அதுதான் ஃபெரோ மன்னன் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இப்போ அந்த கடலை கடந்து எவனாவது போயிட முடியுமா? கடல் முதல்ல பொழக்குமா? அப்படி ஒருவேளை பொழந்து தைரியமாக உள்ளே போயிடுவானா ஒருத்தன்? அதுவும் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறது, இதெல்லாம் சாத்தியமா?
ஸோ அப்போ இங்கே என்ன இன்னொரு விஷயம்னா, ஃபெரோ மன்னன் துரத்திட்டு வரான், ஓகே, ஏன் கடலை தாண்டி போகணும்? கடல் ஓரமாகவே போக வேண்டியது தானே. இல்லை அது என்ன கடல் என்ன எல்லா பக்கமாக வலிச்சிட்டு இருக்குது? இல்லை அந்த ராஜாவை எடுத்து சண்டை போட வேண்டியது தானே. ஏன்னா அதுக்கப்புறம் கடவுள் சண்டை போடலாம் கற்றுக் கொடுப்பார், கொள்ளை அடிக்கிறதுக்கு இதெல்லாம் கடவுள் பண்ண மாட்டார். அதனால தான் அது கற்பனை கதைன்னு சொல்கிறோம். ஏன்னா அது உண்மைன்னு சொன்னீங்கன்னா கடவுளுக்கு பயங்கர நிந்தனை ஆகிடும். கடவுள் திருட சொன்னார், கடவுள் கொலை பண்ண சொன்னார், இன்னும் ரொம்ப மோசமான விஷயம்லாம் சொன்னாருன்னு இருக்கும் பழைய ஏற்பாட்டில். ஆனால் அதில் என்ன ஒரு உண்மை அப்படின்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா இறைவனுடைய ஞானம், உலகழிவு வரும்போதெல்லாம் அந்த பயம் வரும். ஆனால் அந்த கடைசி உச்சத்துக்கு வருதுப்பாங்க, அந்த நேரத்தில் விழுந்து விழுந்து கடவுளை நினைக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அப்போ எந்த அளவுக்கு இறைவனை நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இப்போ கடைசி ஜென்மம் இருக்கிறோம் இல்லையா, இந்த ஐந்தாயிரம் வருடத்தை வந்து ஒரு கல்பம்னு சொல்லுவோம். இதில் என்ன நடக்குதோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். இந்த ஞானம் யாருக்கு திரும்ப பிடிக்கும்? யார் சொர்க்கத்தில் தேவதையாக இருந்தார்களோ அவர்கள் இப்போ எல்லா மதத்துலேயும் இருப்பாங்க, அவர்களுக்கு தான் இது பிடிக்கும். ஸோ அவங்க இப்போத்துலேருந்தே நினைக்க ஆரம்பிப்பாங்க. மற்றவர்களும் கடைசி நேரத்தில் உயிர் பயம் வந்துச்சுன்னா தானாக கடவுள் பக்கம்தான் புத்தி போகும். அப்போ நினைப்பாங்க இறைவனை. எதுக்கு? சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக கிடையாது, இங்கேருந்து தப்பிச்சா போதும்னா சுற்றி கடலாயிடும், மேலே போக தெரியாது, முயற்சி பண்ணது கிடையாது. அப்போ அப்படியே பதற்றத்தில் சுற்றி கடலில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? ஒரு மனிதன் உடம்போடு இருக்கும்போது எப்படி இருப்பானோ அதே மாதிரி தான் உடம்பை விட்டு உயிர் வெளியில் வந்தாலும் அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ விழுந்து விழுந்து ந நினைக்கும் கடவுளை. ஸோ அப்போ எந்த அளவுக்கு நினைக்குதோ அந்த அளவுக்கு ஆத்மாவுக்கு கொஞ்சம் சக்தி வரும். அப்போ இப்போ கடைசி ஜென்மனா ஒரு ரெண்டு மூணு ஜென்மத்துக்கு முன்னாடி வர்ற அளவுக்கு அது சக்தியை நிரப்பிக்கிச்சுன்னா ரெண்டு மூணு ஜென்மம் முன்னாடியே பிறந்து வரும். ஆனால் நம்ம ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்னாடி இருக்கிற அளவுக்கு சக்தியை நிரப்பணும் இப்போவே. அதுக்கு தான் பிரம்மகுமாரி ஆகிறோம். அப்படி நிரப்பிக்கிட்டால் தான் சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே பிறந்து மறுஜென்மம் எடுத்துக்கிட்டே இருப்போம். இப்போ இந்த ஞானத்தை நீங்கள் இப்போ எடுத்தாலும் சரி, கொஞ்சம் கழித்து நேரம் கழித்து எடுத்தாலும் சரி, அல்லது எடுக்கவே இல்லைனாலும் சரி, உலகம் அழியிற நேரம் கன்ஃபார்மாக அழிஞ்சிடும் எல்லாருக்கும். யாருக்காகவும் அது வெயிட் பண்ணாது. இந்த ஞானத்தை எடுக்கிறவங்க கூட முயற்சி பண்ணணுமே, அது இருக்குல்ல. முழுக்க முழுக்க இறைவன் நினைவிலே இருக்கணும். காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாத்துலேருந்தும் புத்தியை விலக்கி இருக்கணும். இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ ரொம்ப கம்மியானவர்கள் தான் இதை பக்காவாக ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த ரொம்ப கம்மியானவர்களுக்கு தான் அந்த உலக அழிவு துக்கத்தை கொடுக்காது. மற்றவர்கள் இந்த ஞானத்தை எடுத்தாலுமே எந்த அளவுக்கு அலட்சியமாக இருந்தாங்களோ அந்த அளவுக்கு துக்கம் இருக்கும். ஏன்னா உடல் உணர்வுலேருந்து விலகி இருக்க மாட்டாங்க. உடல் உணர்வு இருந்தாலே பயம் இருக்கும், உடல் உணர்வுலேருந்து வெளில வந்தாலே பயம் இருக்காதுன்றார். ஸோ அப்போ அந்த உலகம் அழியுது பாருங்களா, அது வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். அல்லது இந்த உடலை விட்டு உயிர் பிரியிற வரைக்கும். ஏன்னா உங்கள் உடம்பை விட்டு உயிர் வந்துச்சுனாலே உங்களை பொறுத்த வரைக்கும் அழிஞ்ச மாதிரி தான் இல்லையா? ஸோ அதுக்குள்ளே ஏன்னா சப்போஸ் நீங்கள் அடுத்த ஜென்மம் மறுபடியும் இதே கலியுகத்தில் எடுத்தால் கூட உங்களுக்கு இந்த ஞானம் ஞாபகம் இருக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு டைம். எவ்வளோ நேரம் இருப்போன்னு யாருக்குமே தெரியாது. ஆக்சிடெண்ட்டில் இறக்கலாம், கொரோனா வந்ததுக்கப்புறம் டக்கு டக்குன்னு இறக்கிறத பார்க்குறோம், கூட்ட நெரிசலில் இறக்கிறத பார்க்குறோம், நிறைய விதமாக இறக்குறாங்க. ஸோ எப்போ முடியும்னே தெரியாது. அதுக்குள்ளே ஒரு நொடி கூட வீணாக்காமல் இறைவன் நினைவிலையும் இறைவனுடைய சேவையிலும், அதாவது இறைவனுடைய ஞானத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கிற இந்த சேவையிலும் தன்னை பிஸியாகவே வைக்க வைக்க ஆத்மாவுக்குள்ள வருமானம் சேமிப்பாகும். இதன் ஆதாரத்தில் தான் சொர்க்கத்தில் நீங்கள் உயர்ந்த பதவி அடையிறது. அதில் உச்சக்கட்ட பதவி வந்து லக்ஷ்மி நாராயணன் பதவி. அதனால தான் சொர்க்கவாசல் நாராயணன் கோயிலில் கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் முதல் மகாராஜா அவர். அவராக நீங்கள் கூட மாறலாம். முயற்சி தான். என்ன முயற்சி? கஷ்டம்லாம் கிடையாது. இறைவன் நினைவிலே இருக்கணும், உடல் கிடையாது. ஆத்மான்ற உணர்வுலேருந்து இறைவனை நினைக்கணும். யாரை பார்த்தாலும் ஆத்மான் புருவ மத்தியை தான் பார்க்கணுமே தவிர உடல் பக்கமே கவனம் போகக்கூடாது. பயிற்சி பண்ண பண்ண தான் அந்த நிலையை அடைய முடியும். சரி, இப்போ யாராக இருந்தாலும் அழிஞ்சு தான் ஆகணும் இல்லையா? அதாவது இறந்து தான் ஆகணும். பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கும். அப்போ இறக்காதவர்கள் யார் இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அது கிடையாது. அது அதில் மரணம்னு சொல்கிறது வேற ஒரு அர்த்தம். ஏன்னா இறந்து கடைசியில் உலகம் அழியும் போது மேலே போயிடுறோம், போயிட்டு சொர்க்கத்துக்கு வரல இல்லையா? அப்போ ஆத்மாவுடைய மரணம் மாதிரி அது. அப்போ நித்திய ஜீவன், மரணமில்லா பெருவாழ்வு அப்படிலாம் ஒவ்வொரு மதத்துலையும் சொல்கிறது அர்த்தம் என்னென்னா, டக்குன்னு சொர்க்கத்தில் நீங்கள் ஜென்மம் எடுத்துட்டிங்கன்னா தொடர்ந்து இங்கே இருந்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்கள தான் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் அப்படின்னு சொல்கிறோம். ஆதினா ஆரம்பத்திலே வந்த, சனாதனன்னா அழிவற்ற. அப்படி இருக்கக்கூடியவர்கள் யார்? தேவதைகள் தான். அவங்க நரகத்தில் வரும்போது இந்துக்கள்னு பேரை மாற்றிக்கிறாங்க. ஏன்னா காமம் போன்ற பாவத்தில் ஈடுபடுறதுனால. சொர்க்கத்தில் அந்த பாவமே இருக்காது. கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது மனைவி கர்ப்பமாவாலே தவிர காமத்தினால் கிடையாது. காமம்னா என்னன்னு கூட தெரியாது. ஏன்னா ஆத்மானே பார்ப்பாங்க. அதனால தான் குழந்தைகள் மாதிரி பரிசுத்தம் ஆகாமல் உங்களால் சொர்க்கத்துக்கு வர முடியாதுன்னு இயேசுவும் சொல்லியிருப்பார். ஸோ அப்போ அந்த வாழ்க்கை பெருங்கடலை நீந்துவார் அப்படின்ட்டு பைபிள் சாரி திருக்குறளில் கூட போட்டிருக்கோம். அப்படி இந்த வாழ்க்கைன்ற அந்த பெருங்கடலில் இந்த வாழ்க்கையில், அதாவது இந்த உடம்புல இருந்துக்கிட்டு எந்த அளவுக்கு இறைவன் நினைவில் இருந்து அந்த நிலையை, அதாவது இதை பார்த்தீங்கன்னா இது இதெல்லாம் ஆக்சுவலாக கடவுள் யூஸ் பண்ணுற வேர்டு. பிரம்மகுமாரிகளுக்கு இறைவன் கொடுக்குற ஞானம், சிவபெருமான் கொடுக்குற அந்த முரளியில் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, இப்போ நீங்கள் கரைக்கு வந்துட்டீங்க, கலியுகத்தை முடிச்சிட்டு, அதாவது சுற்றி கரைக்கு வந்துட்டீங்க, இப்போ இந்த கடல்லேருந்து சொர்க்கத்துக்கு போகணும், அந்த கரைக்கு போகணும். இது வந்து ஒரு அவதாரத்தில் கூட இருக்கும். ஒரு விஷ்ணுவோடைய அவதாரத்தில் மச்ச அவதாரம், மீன் அவதாரத்தில் வரும்போது அந்த மீன் வந்து ஒரு கப்பலை இழுத்துட்டு போகும். அந்த கப்பல் எங்கே போகுதுன்னா சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகுது. அப்போ கணவன் மனைவி இருப்பாங்க, மனைவி எங்கேயோ போயிருப்பா, ராஜா இருப்பார். மனைவி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க, வண்டி கிளம்பிடும். அப்போ டக்குன்னு ஏறணும். அப்படின்னா மனைவியின் மீது பற்று இல்லைன்னா தான் ஏற முடியும். அப்போ இதோடைய அர்த்தம் என்னென்னா, கடைசியில் உயிர் பிரியும் போது இறைவன் நினைவை தவிர யாருடைய நினைவு வந்தாலும் அவுட்டு. இது பைபிளில் இருக்கும். யார் என்னை விட, அதாவது கடவுளை விட தன் கணவனையோ மனைவியோ குழந்தையோ சொத்து சுகம் அப்பா அம்மா யாரை நினைத்தாலும் அவங்க சொர்க்கத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கும். ஸோ இதெல்லாம் இந்த ரகசியம்தான். ஸோ அப்போ இங்கே என்ன ஒரு விஷயம்னா பாருங்கள், அந்த மோசஸ் வந்து கடலை கடக்கும்போது முன்னாடி ஒரு ஒளி போகும். இப்போ இறைவனுடைய வழிகாட்டுதலின்படி அந்த கரைக்கு, அதாவது சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஸ்தூல கடல் விஷயம் கிடையாது அது. அப்போ இந்த கலியுகன்ற கடலை கடக்கிறாங்க. ஆனால் அந்த உலகழிவு வரும்பொழுது தான் ஒரு சிலர் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே டைம் முடிஞ்சிடும். அதுதான் கடல் வந்து அவங்கள அழிச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த நேரத்தில் இறைவனை எந்த அளவுக்கு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஜென்மம் முன்னாடி வந்துடுவாங்க. அதாவது ஆத்மாவுடைய ஆயுளை அதிகரிக்கும் இறைவனை நினைக்க நினைக்க, கரெக்டாக தெரிஞ்சு நினைக்கிறது. இப்போதைக்கு யாருக்கும் தெரியாது. ஸோ உங்களை ஆத்மான்னு உணர்ந்து சிவ பரமாத்மாவை செம்பு நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைக்கணும், அவ்வளோதான். கடவுள் எல்லா மதத்திற்கும் பொதுவானவர், அவர் ஒருத்தர் தான், அவர் இப்படி தான் இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை தான் நம்ம எல்லோருக்கும் கொடுக்குறோம். ஸோ மற்றபடி இந்த ஞானத்தை ஃபாலோ பண்ணுறதுனால உங்களை யாரும் வந்து எந்த துக்கமும் இதில் இருக்கிற மாதிரி கொடுக்க போகிறது கிடையாது. மற்றபடி கரிமீன் சாப்பிட மாட்டேன், காமத்தில் இருக்க மாட்டேன்னும் போது குடும்பத்தில் பிரச்சனை வரும், அது வேணால் நடக்கும். ஸோ அதை தான் இயேசு கிறிஸ்து வந்து நான் உங்கள் குடும்பத்தை பிரிக்கவே வந்தேன்னுவார். ஏன்னா காமம் தப்பு அப்படின்னு சொன்னால் கணவன் சொன்னால் மனைவி காண்டாயிடுவா, மனைவி சொன்னால் கணவன் காண்டாயிடுவா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும் இல்லையா, அந்த அர்த்தம் தான் அது. ஸோ இதெல்லாம் எதுக்கு? ஐந்தாயிரம் வருடமாக நாம் இழந்த அத்தனையும் திரும்ப பெறுவதற்கு. அதனால தான் நீங்கள் மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே தியானத்தில் உட்காருவாங்க. எப்படி தியானத்தில் உட்காந்தா எப்படி சரியாகும்? இது வந்து கடைசி நேரத்தில் இறைவனின் நினைவில் ஆத்மாவுக்குள்ள சக்தியை நிரப்பி இழந்த அத்தனையும் மீண்டும் பெறுவதற்காக அப்படின்னு அர்த்தம். ஸோ மற்றபடி ஸ்தூல கடல் பிளக்கில் அதை அதை சொல்ல வர மெசேஜ் என்னன்னா, இறைவனை இறைவனின் வழிப்படி நடக்கிறவங்க கலியுகத்தை கரையை விட்டுட்டு சத்யுகத்தின் கரையை, அதாவது சொர்க்கத்தின் கரையை அடைந்தார்கள். மற்றவர்கள் கடைசியில் முயற்சி பண்ணுவாங்க, நேரம் இருக்காது, அதனால் அழிஞ்சிடுறாங்க, அவங்க சொர்க்கத்துக்கு வருவதில்லை, அதில் அந்த கரைக்கு செல்லவில்லை அப்படின்னு அர்த்தம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னா, இது தெரியாமல் இல்லை கடவுளால் எதுவும் பண்ண முடியும் அதுதான் அது நிரூபிக்குது அப்படின்னா, அங்கே ராஜாவாயிடுச்சு கடவுள் கொன்னுட்டு இவரை ராஜாவாக்கி விட்டுருக்கலாமே இல்லையா? அதை யோசிக்கணும்ல, எது வேணாலும் பண்ண முடியும்னா. அந்த இடத்த விட்டு அண்ணாண்டை இட்டுட்டு போகிறது தான் கடவுளுடைய வேலை. எப்படி கலியுகத்துலேருந்து சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறது தான் கடவுளுடைய வேலையை தவிர இருக்கிற இடத்தையே சொர்க்கமாக மாற்றுறது கடவுளுடைய வேலை கிடையாது, அது முடியாது. ஸோ அப்போ இறைவன் வழியை கொடுக்குறாரு, அதை ஃபாலோ பண்ணுறவங்க தான் பண்ணுவாங்க, எல்லோரும் பண்ணுறதில்ல. யார் பண்ணுறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு வருவாங்க. யார் பண்ணுவா? கோடியில் சிலர் தான். அதனால தான் பைபிள் குரானில் சொற்பமானவர்களே சொர்க்கத்திற்குள் நுழைவார்கள் அப்படின்னு போட்டு இருக்கும். ஸோ அப்போ கடவுள் என்ன சொல்கிறார், உனக்கு நான் வேற ஒரு இடத்துல பாலாறும் தேனாரும் ஓடக்கூடிய இடத்த கொடுக்குறேன்னு தான் சொன்னாரே தவிர இந்த இடத்துக்கே உன்னை அதிபதி ஆக்குறேன்னு சொன்னதாக அதில் இருக்காது. அப்படின்னு அர்த்தம், இந்த கலியுகத்தில் கிடையாது. கலியுகம் அழிய போகுது, இந்த நேரத்தில் தான் இந்த ஞானத்தை கொடுத்து சொர்க்கம் வரப்போகுது, அதற்கு நான் உன்னை தயார்படுத்துகிறேன். அங்கே எப்படி நீ காமம் இல்லாமல் கோபம் இல்லாமல் பரிசுத்தமாக இனிமையானவனாக இருந்தியோ அதே மாதிரி இப்போ ஆகு. என் ஒருவனின் நினைவில் மட்டும் இரு, ஆத்மா பலம் பெறும். என்னுடைய அன்பிலே மூழ்கு. மற்ற உலகில் மீ உலகியல் விஷயங்களில், உலகியல் நபர்களின், உலகியல் உறவுகளின் மீது உள்ள பற்று தானாக அறுபட்டுடும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.